அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், அதையொட்டி என்னவெல்லாம் நடக்கிறது சர்வதேச மட்டத்திலே என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்னைக்கும் பார்க்க இருக்கிறோம். காசாவினுடைய நிலைமையை பொறுத்தவரையில தற்போதைய நிலை மிக மிக மோசமான ஒரு நிலையை எட்டி கொண்டிருக்கிறது. அதற்கான மிக முக்கியமான காரணமாக இருப்பது என்னன்னு சொன்னா, காசாவில் ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியில கத்தார், ஈஜிப்ட் உள்ளிட்ட நாடுகள் நடுவர்களாக இருந்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வந்தாலும் எந்த விதமான முன்னேற்றங்களும் பேச்சுவார்த்தையில் ஏற்படவில்லை என்பதைத்தான் தொடர்ந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கான அடிப்படை காரணமாக இருப்பதே இஸ்ரேல் தற்போது முன்வைத்து வரக்கூடிய மிக முக்கியமான சில கோரிக்கைகள். இஸ்ரேலை பொறுத்தவரையில யுத்தத்தில் நாங்கள் ஜெயிப்போம், பாலஸ்தீனத்தை வெற்றி கொள்வோம், எங்களுடைய கட்டுப்பாட்டில் பாலஸ்தீனத்தை வைத்துக் கொள்வோம் என்று யுத்தம் செய்ய வந்தவர்களால் கடைசி வரைக்கும் பாலஸ்தீனத்தை ஜெயிக்க முடியவில்லை, பாலஸ்தீனத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற நிலையில தற்போது இரண்டு விதமான கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, காசாவினுடைய நாற்பது சதவீதமான நிலப்பரப்புகளை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம், கட்டுப்படுத்துவோம், அதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். இதற்கு ஒப்புக்கொள்வதாக இருந்தால் யுத்தம் செய்ய வேண்டிய தேவையே இருந்திருக்காது, நாங்கள் ஏன் யுத்தத்திற்கு வர வேண்டும் என்கிற கேள்வியை எழுப்புகிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம். எனவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை திட்டவட்டமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், இரண்டாவதாக காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் அவர்களோடு இணைந்த பதினான்கு இயக்கத்தினரும் மொத்தமாக ஆயுதங்களை கைவிட வேண்டும், அவர்கள் அத்தனை பேரும் இஸ்ரேலிடத்தில் சரணடைய வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் திரும்ப திரும்ப இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பாக இன்றைய நாளில் இதே அறிவிப்பு வெளியாகி இருந்த நிலையில தான் இந்த செய்திகள் உலகத்திற்கு மீண்டும் ஒரு பரபரப்பான செய்தியாக மாறி இருக்கிறது. எனவே இஸ்ரேலிய பிரதமருடைய இந்த கோரிக்கைகள் காரணமாகத்தான் காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தில் எவ்விதமான முன்னேற்றங்களும் இல்லாமல் இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இஸ்ரேலியர்களே தற்போது முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல காசாவில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக மாறி இருக்கிறது. எனக்கு பின்னால் திரையிலே காட்டப்படக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். இந்த காட்சி முழுவதும் காசாவினுடைய காட்சிகள். காசா என்பது இப்படி ஒரு தேசத்தை எங்கும் பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு கட்டான் தரையான ஒரு பூமியை தான் பார்க்க முடிகிறது. மொத்தமாகவே காசா டோட்டல் அழிவை சந்தித்திருக்கிறது என்பதை இந்த புகைப்படம் காட்டக்கூடிய நிலையில தான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக அறுபத்தி மூன்று பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதிலே இருபத்தி ஆறு பேர் உதவி தேடுவதற்காக, உணவுகளை தேடுவதற்காக சென்றவர்கள். மொத்தமாக அறுபத்தி மூன்று பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிற, ஷஹீதாகி இருக்கிற அதே நேரத்தில் இருநூற்று பதிமூன்றுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு, இந்த படுகாயம் அடைந்தவர்களுக்கான எந்த விதமான சிகிச்சைகளையும் வழங்குவதற்கு எந்த விதமான மருத்துவமனைகளிலும் வசதி வாய்ப்புகள் கிடையாது, மருத்துவமனைகள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளையும் பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தருணத்தில் நம்ம நேற்றைய தினமும் வீடியோவில் சொல்லியிருந்தோம், காசாவை நோக்கி ஹந்தலா என்கிற பெயர்ல ஒரு கப்பல் வந்து கொண்டிருக்கிறது. ஹந்தலா என்கிற பெயர்ல ஒரு நபித்தோழர் இருந்தார், சிறப்பான நபித்தோழர். அந்த சம்பவங்கள் தனியானது. அந்த ஹந்தலா என்கிற நபித்தோழருடைய பெயர்ல தான் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய ஒரு புதிய கப்பல் தற்போது இத்தாலியில இருந்து கிளம்பி காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த கப்பலையும் தடுப்பதற்கான எல்லா காரியங்களையும் நாங்கள் செய்வோம் என்கிறது இஸ்ரேல். இஸ்ரேலால் கப்பல் தடுக்கப்படும் என்று தெரிந்தாலும் கப்பலிலே பல பேரும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். காசாவினுடைய கடற்படை முற்றுகையை நாங்கள் முறியடிப்போம், காசாவுக்குள்ள நாங்க போகணும் என்று தான் வர்றாங்க. ஆனா அவங்க கைது செய்யப்பட்டாங்கன்னு சொன்னாலே கண்டிப்பாக சர்வதேசத்திற்கு அது ஒரு செய்தியாக மாறிவிடும் என்பதுதான் அவர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கக்கூடிய தருணத்தில் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, காசாவில் உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று பிரித்தானியா, பின்லாந்து, ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியா உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பது நாடுகள் கையெழுத்திட்ட ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்கின்றன. இந்த நாடுகள்ல நிறைய யூரோப் கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க. உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் இந்த நாடுகள் முன்வைத்திருக்கிற அதே நேரத்தில் பிரித்தானியாவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கருத்து கணிப்பின் பிரகாரம் பிரித்தானியாவில் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் இஸ்ரேலுக்கு உதவியாக பிரித்தானியா இருக்கக்கூடாது, இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுகளை பிரித்தானியா கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே பிரித்தானியாவிலேயே இந்த நிலை என்று சொன்னா சர்வதேச மட்டத்தில் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைகள் உருவாகி வருகிறது, உருவாக்கப்பட்டு வருகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தித்தாள் ஒரு முக்கியமான ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆர்டிக்கலை பொறுத்தவரையில இஸ்ரேலுடைய ராணுவம் தொடர்பான இந்த யுத்தம் தொடர்பான நிபுணராக இருக்கக்கூடிய இயால் ஆஃபர் என்கிற இடத்துல தான் ஒரு பேட்டி இன்டர்வியூ மாரிவ் செய்தி பிரிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியினுடைய அரபு மொழிபெயர்ப்பையும் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கிறாங்க.
மாரிவு செய்தி பிரிவுல நேரடியாகவே அவர்களுடைய அந்த பேட்டியை பார்க்கவும் முடியும். அந்த பேட்டியில இந்த இயால் ஆஃபருங்கிறவர் தற்போது காசாவுக்குள்ள என்ன நடக்குது, சமாதான பேச்சுவார்த்தைகள்ல என்ன நடக்கிறது, அடுத்ததாக என்ன நடக்கலாம் என்பதை மிக துல்லியமாக விவரித்திருக்கிறார். குறிப்பாக மாரிவு செய்தி பிரிவுக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் மீது மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு விதமான இறுக்கத்தை திணித்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன இறுக்கம் என்று சொன்னா, இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும் என்பதை அவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு, அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தல, நமக்கு திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம அதுக்கு கண்ட்ரோல் ஆகத்தான் போறோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய இயலாமையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டி வரும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார் இயால் ஆஃபர் என்கிற இஸ்ரேலுடைய பிரபலமான ராணுவம் தொடர்பான ஆய்வாளர். மாரிவ் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை இந்த செய்தியை விரிவாக வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம்ங்கிறது ரொம்ப அவர்களுடைய பொருளாதார விவகாரத்திலும் அவர்களுடைய எல்லா விவகாரத்திலும் தெளிவாக இருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் இந்த யுத்தத்தில் தற்போதைய நிலையில இரண்டு விதமான லாபங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ரெண்டு லாபத்தை பெற்றுக்கொள்ளுது அப்படின்னு சொல்லி அவர் விவரிக்கிறாரு. அதுல விவரிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஒருபுறம் பொதுமக்களிடையே அவர்கள் மிக தெளிவான ஒருங்கிணைப்பை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன ராணுவம் இஸ்ரேலுக்கு எதிரான வெற்றிகளை பெறுவதற்கு அதுதான் காரணமாக இருக்கிறது. கொரில்லா தாக்குதல் முறையை உச்சமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபங்களில் ஒன்று. இதனால் தான் தரையிலே அவர்கள் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். வான்வழி தாக்குதல்ல பொதுமக்களை நம்ம கொண்டுகிட்டு இருக்கிறோம், ஆனா தரை தாக்குதல்ல அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிறார் இயால் ஆஃபர். அதை தாண்டி அவர் இரண்டாவது காரணமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் இராணுவத்தினுடைய தொடர்ச்சியான பின்வாங்குதல்களை உண்டாக்க வைத்து அவர்கள் வெற்றிகளை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நிரந்தர யுத்த நிறுத்தம் வேண்டும் என்பதை அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். ஏன்னா நமக்கு வேற ஆஃபர் கிடையாது அப்படிங்கிறாரு. நமக்கு இருக்கக்கூடிய ஆஃபர் என்னன்னு சொன்னா, அவங்களுக்கு நிரந்தர யுத்த நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்றதை தவிர வேறு வழி இல்லை, அதையும் அவர்கள் அடைவார்கள் என்று சொல்லிவிட்டு, இஸ்ரேல் என்றைக்கும் காசாவை ஆட்சி செய்யாது, காசாவை ஆட்சி செய்வதற்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒப்புக்கொள்ளாது, விட்டு கொடுக்காது. அதை மீறி ஆட்சி பண்ணணும்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா கண்டிப்பாக அது நமக்கு எதிரான தாக்குதல்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி வரும் என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு கடந்துருச்சு. கடைசியா ஒரு சீஸ்ஃபயர் வந்துச்சா இல்லையா? அது முடிஞ்சு நான்கு மாதங்கள் ஆயிடுச்சு. இந்த நான்கு மாதங்களுக்குள்ளாகவும் இஸ்ரேலோடு தாக்குதல்களையும் நடத்தி கொண்டு பேச்சுவார்த்தை மேசைக்கும் வாருங்கள் என்று இரண்டு தரப்பையும் அழகாக கையாண்டு கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பே தவிர, அவர்கள் எங்கும் பின்வாங்கவில்லை. இந்த நிலையில தான் தற்போது தோஹா கத்தார்ல பேச்சுவார்த்தை நடக்குது. அதுல இஸ்ரேல் எந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டாலும் அது கண்டிப்பாக ரஃபாவினுடைய பெரும் பகுதியில இருந்து நம்ம ஆபரேஷன் கித்தியோன் என்று சொல்லி உள்ள போய் எந்த பகுதிகளெல்லாம் பிடிச்சதாக சொல்றோமோ அந்த அத்தனை பகுதிகளில் இருந்தும் நம்மை வெளியேற்றும் அப்படிங்கிறாரு. நீங்க என்ன பேச்சுவார்த்தை நடத்தி முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்னாலும் கடைசியில பேச்சுவார்த்தையில என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா நம்ம ராணுவம் காசாவுல இருந்து வெளியேற போகுது. அது மட்டுமல்லாம இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய அபு ஷபாப் உள்ளிட்ட துரோகிகள் குழுவையும் கண்டிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு கை பார்க்கும்ங்கிறார். இந்த யுத்தத்துல நம்மளும் வெளியே போயிருவோம். நம்மளை நம்பி உள்ளுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு எதிராக ஒரு துரோகிகள் குழுவை உருவாக்கி இருக்கிறோம். அவங்கள ரெண்டுல ஒன்று பார்ப்பாங்க. யுத்தம் முடிஞ்சதும் அத்தனை பேரையும் தட்டி தூக்குவாங்க. அப்ப நம்மளால அவங்களும் மாட்டிக்கொள்ள போறாங்க என்று சொல்லக்கூடிய இந்த இயால் ஆஃபர் என்கிற இஸ்ரேலுடைய ராணுவம் தொடர்பான ஆய்வாளர் அவருடைய பேட்டியில மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சங்கடம் என்ன தெரியுமா? ரெண்டு மில்லியன் பாலஸ்தீன மக்களுக்கு சுகாதாரம், அதே போன்று அவர்களுக்கு தேவையான உணவு மருந்துகளுக்கு நம்ம இப்ப பொறுப்பா இருக்கிறதாக சர்வதேசம் குற்றம் சாட்டுது. ஏன்னா நம்ம அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறோம், எனவே நம்ம தான் பொறுப்புன்னு சொல்லி அவங்க நமக்கு குற்றம் சாட்டுகிற நேரத்தில் நாம எந்த ஒரு மக்கள் மையத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமையிலையும் இருக்கிறோம். நம்ம தான் பொறுப்பு, நம்ம அவங்களுக்கு உணவு கொடுக்கல, ஆனா நம்ம கண்ட்ரோல்ல யாராவது இருக்கிறாங்களான்னா கண்ட்ரோல்லையும் யாருமே அங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்களிடத்தில் தான் பலம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மிக தெளிவாக மீள்தன்மையை கொண்டிருக்கிறது என்கிறார். இந்த இது ஒரு ஆய்வை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது அல் ஜசீராவினுடைய ஆய்வு கிடையாது, அல்லது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தளங்கள்ல இருந்து வந்த ஆய்வு கிடையாது, இஸ்ரேலுடைய ஆய்வாளர் சொல்லக்கூடிய தகவல். அதனால தான் மாரியூ செய்தி பிரிவு அவ்வளவு முக்கியமான செய்தியாக அதை போட்டிருக்கிறாங்க. அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழிச்சு முடிக்கல, நம்ம அவங்க மீள்தன்மை பெற்றிருக்கிறார்கள், நம்ம அழிக்க அழிக்க திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க என்று சொல்லிட்டு பொதுமக்களுக்கு மத்தியிலே ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்கிறார்கள். நீங்க என்னதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கணும்னு நினைச்சாலும் பொதுமக்கள்கிட்ட ஜனரஞ்சகமாக அவர்கள் ஆழமாக வேரூன்றி இருக்கிறார்கள். எனவே அவர்களை அழிப்பது என்பது அசாத்தியமானது என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி நிறைய உயிரிழப்புகளை அவர்கள் உண்டாக்குகிறார்கள். இதுல பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் என்ன தெரியுமா? அரபு தேச மக்களுக்கு மத்தியிலே ஒரு பாரிய ராணுவ பிரிவாக தன்னுடைய பிம்பத்தை அவர்கள் தக்க வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. இதுதான் பாயிண்ட். என்ன பாயிண்ட்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய ராணுவம், இஸ்ரேலிய ராணுவம், இவங்களை நம்மளால எதிர்கொள்ள முடியுமா என்று சவுதி யோசிக்கிறது, பஹ்ரைன் யோசிக்கிறது, யுஏஇ யோசிக்கிறது, டர்க்கி யோசிக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் நம்ம இவங்களோட சண்டை பிடிச்சா நிக்குமா, தாக்கு பிடிக்க முடியுமா என்றெல்லாம் யோசித்த நேரத்தில் ஒரு சாதாரண ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருநூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக அவர்களோடு சண்டையிடுகிறார்கள், அவர்களை கொன்று குவிக்கிறார்கள், அவர்களுடைய மர்காவா டேங்குகளை அழிக்கிறார்கள், அவர்களுக்கு உளவியல் ரீதியாக டார்ச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய பணைய கைதிகளையும் ஐம்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அரபு தேச மக்களுக்கு மத்தியில மிக பெரும் ஹீரோக்களாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதற்கான பிம்பம் அவர்களுக்கு உண்டாகிவிட்டது. மற்ற எல்லா அரபு நாட்டு ராணுவங்களை விட பவர்ஃபுல் ராணுவமாக பாலஸ்டைன் ராணுவம் உருவாகிவிட்டது என்று சொல்லக்கூடிய இயால் ஆஃபர் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒவ்வொரு நாளும் எங்க மக்களுக்கு அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்றது மட்டுமல்லாம அவர்கள் மிக தெளிவாக மீடியா தளத்துல ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்குரிய ஆட்களை சர்வதேச அளவுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் நமக்கு அடிக்கிறதையும் செய்தி ஆக்குறாங்க. செய்தி ஆக்குறதுனால அரபு தேச மக்களுக்கு மத்தியில் அவர்களுடைய மவுசு கூடிக்கிட்டே இருக்குது. ரெண்டாவதாக பாலஸ்தீனத்துக்குள்ள நம்ம செய்கிற அநியாயங்களையும் செய்தியாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் உணவு இல்லாமல் செத்து மடிகிறார்கள், மருந்துகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், அவர்கள் அழிக்கப்படுகிற காட்சி என்று எல்லா காட்சிகளையும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உடனுக்குடனே செய்தியாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்களுக்குரிய மவுசு கூடுகிற அதே நேரம் நம்ம தான் குற்றம் இழைக்கிறோம் என்பதும் அழகா கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. எனவே நம்ம ஃபெயிலியர் ஆயிட்டோம், அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்கிறார் இயால் ஆஃபர் என்கிற இஸ்ரேலுடைய மிக பிரபலமான இராணுவ ஆய்வாளர். மாரியு செய்தி பிரிவு இன்றைக்கு இந்த செய்தியை அழகாக வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. எனவேதான் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய வெற்றி என்பது தொடர்ந்தேர்ச்சியான வெற்றியாக இருக்கு. அதுக்கு இன்னொரு பெரிய காரணமும் அல் ஜசீராவும் கூட. காரணம் என்னன்னா, அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தினுடைய ஒரு போங்கு இருக்கிறது, அதே நேரத்தில் ஆங்கில ஊடகத்தினுடைய இன்னொரு போங்கு இருக்கு. நீங்க அல் ஜசீரா இங்கிலீஷை தான் பெரும்பாலும் யூரோப்பில் இருக்கக்கூடியவங்க பார்ப்பாங்க, ஏன்னா அரபு தெரியாத காரணத்தினால. அல் ஜசீரா இங்கிலீஷை நீங்க பார்த்தீங்கன்னா மேக்சிமம் என்ன காட்டுவாங்கன்னு சொன்னா, காசாவுல மக்கள் படுகிற துன்பங்கள், காசாவுக்குள்ள இஸ்ரேல் நடத்துகிற அநியாயங்கள், காசாவுக்குள்ள எத்தனை பேர் பட்டினியால கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை மருத்துவமனைகள் அழிக்கப்பட்டிருக்குன்னு அந்த வெஸ்ட் நாடுகளுக்கு காசாவுக்குள்ள இஸ்ரேல் செய்கிற அநியாயங்கள் அச்சொட்டாக காட்சிப்படுத்தப்படும். இதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய அரபை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல அதிகமாக எது காண்பிக்கப்படும் சொன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எப்படி தாக்குதல் நடத்துறாங்க, எப்படி அவங்களை எதிர்கொள்றாங்க, பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தோட அடுத்த மூவ் என்ன, அவர்கள் எப்படி அந்த செயல்பாடுகளை அமைக்கிறார்கள் என்பது பிப்டி பிப்டி என்ன ஆகும் என்று கேட்டால் காசாவுக்குள்ள இஸ்ரேல் என்னென்ன அநியாயம் பண்ணுது என்பதை காட்டுவோம். அதனாலதான் அரபு மக்களுக்கு மத்தியில பாலஸ்டைன் ராணுவம் மிகப்பெரியதொரு இடத்தை பிடித்திருக்கிறது என்கிறார் இயால் ஆபர் என்கிற இஸ்ரேலுடைய ஆய்வாளர். அதை தாண்டி இன்றைக்கு தைரல் பலா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு மெர்காவா டேங்கை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அழித்திருக்கிறது. நமக்கு தெரியும், மெர்காவா டேங்குங்கிறது பல மில்லியன், பல ஆயிரம் மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது. வெறும் ஐநூற்றி முப்பது டாலர்கள் செலவுல தயாரிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தினுடைய சொந்த தயாரிப்பாக இருக்கக்கூடிய இந்த யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஏவுகணை மூலமாகத்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் சென்ட்ரல் காசா பகுதிகளில் இன்றைக்கு இரண்டு மெர்காவா டேங்குகளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். மொத்தம் மூன்று மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிற. ஒரு டேங்குக்குள்ள அஞ்சு பேர் என்று வச்சா கூட பதினைந்து பேர் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்திற்கு வந்த யமனுடைய ஹூதிகள் படைப்பிரிவினுடைய செய்தி பொறுப்பாளர், ஊடக பேச்சாளர் ஜெனரல் யஹியா சாரி இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைக்கும் அவர்கள் ஒரு பாரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்டைன் டூ என்கிற பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல் தான் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதல்கள் முற்றுமுழுதாக சக்சஸ் ஆக இடம்பெற்றதாகவும் இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேல் நாங்கள் அதை தடுத்துட்டோம்ங்கிறாங்க. இஸ்ரேலுடைய செய்திகள் வெளியே வருவது ரொம்ப ரொம்ப கடினம்ங்கிறது நமக்கு தெரியும். இவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளில் இருந்துதான் நாம் அதை புரிந்து கொள்ள முடியும் என்கிற நிலையில இதுவரைக்கும் செங்கடல்ல தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகிறது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூத்திகளுடைய படைப்பிரிவு. அவர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் ஈரானும் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் துருக்கியினுடைய அதிபர் அர்துகானும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய தொடர்ந்தேர்ச்சியான இந்த தாக்குதல்களை கண்டிப்பதாக வலியுறுத்தி இருக்கிறார். இப்படி பல நாடுகளும் கண்டிக்கிறது, எதிர்க்கிறது என்கிற செய்திகள் வருகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இவங்க தான் நேரடியாக களத்தில் இறங்கி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீன மக்களை வென்றெடுப்பதற்காக, பாலஸ்தீனத்தினுடைய நிலத்தை வென்றெடுப்பதற்கான போராட்டமாக நடைபெற்று வருகிறது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.